வணக்கம். இன்னைக்கு வீடியோல மேச ராசிக்கு சனியின் வக்ர பெயர்ச்சி பலன்களை இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். சனி பெயர்ச்சியை விட ரொம்ப ரொம்ப முக்கியம் சனியின் வக்ர பெயர்ச்சி. காரணம், மேச ராசிக்கு சனி பகவான் லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல இருந்து உங்க ராசியை மூணாம் பார்வையா பாக்குறார். அப்ப கடந்த சில மாசமா எந்த ஒரு புதிய முயற்சியிலையும் சரி, நீங்க ரெகுலரா செஞ்ச வேலையை கூட ஏதோ செய்ய முடியல, நம்ம ஏதோ சோம்பேறித்தனமா இருக்கோம், மந்தமா இருக்கோம், அடிச்சு போட்ட மாதிரி இருக்கு, டல்லா இருக்கிறோம் அப்படின்னு நிறைய மேசராசிக்காரங்க நினைச்சிருப்பீங்க. நீங்க சுறுசுறுப்பாகவும் ரொம்ப வேகமாகவும் இயங்க முடியாததுக்கு காரணமே 11ஆம் இடத்தில் இருக்கும் சனி பகவான் மூணாம் பார்வையாக உங்க ராசியை பார்த்ததுனால உங்களோட முயற்சியும் ஏன் உங்களோட அன்றாட வேலையை கூட நம்ம வேகமா செய்ய முடியாது. அந்த மாதிரியான ஒரு மந்தத்தன்மையை சனி பகவான் கொடுப்பார். காரணம், மந்தகாரகன் சனி. அப்படிப்பட்ட சனி பகவான் இப்ப வக்ரகதியில் பின்னோக்கி செல்வதால் இந்த காலகட்டங்களில் நீங்க இழந்த வேகத்தை மீண்டும் புதுப்பிச்சுக்கலாம். நீங்க பழையபடி வேகம் எடுப்பீங்க, சுறுசுறுப்பாக இயங்குவீங்க, புதிய முயற்சிகள் உங்களுக்கு பலன் தரும் அப்படிங்கிறது தான் இந்த சனி வக்ர பயிற்சியோட முக்கியமான ஒரு விஷயம். மேச ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு அதிபதி சனி பகவான். அவர்தான் எல்லா ராசிக்குமே தொழில்காரகன். அப்படிப்பட்ட சனி பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்து ஆட்சி பலம் பெற்று உங்கள் ராசியை பார்க்கிறார். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை தன்னுடைய 7ஆம் பார்வையால் பார்க்கிறார். உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை தன்னுடைய 10ஆம் பார்வையால் பார்க்கிறார். இந்த பார்வைகளையும் வச்சு உங்களுக்கு இந்த வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கறதான் பார்க்க போறோம். இந்த சனி வக்ர பெயர்ச்சி உங்களோட வாழ்க்கையில் இழந்த சுறுசுறுப்பையும் உங்களோட முயற்சிகளில் இருந்த தடையையும், நீங்க எந்த விதமான முயற்சியா இருந்தாலும் அதுல ஒரு ஸ்லோ இருக்கும். நீங்க சொன்ன நேரத்துக்கு ஒரு இடத்துக்கு போக முடியல, சொன்ன நேரத்துக்கு ஒரு வேலையை செய்ய முடியலன்னு சொல்லி நிறைய கெட்ட பெயரையும் நிறைய இடங்கள்ல உங்களோட மதிப்பும் மரியாதையும் குறைஞ்சதுக்கு உங்களோட மந்தத்தன்மை காரணம். அதுக்கு காரணம் மந்தகாரகனான சனி உங்க ராசியை பார்த்ததுனால. இப்போ வக்ர பெயர்ச்சியில் அப்படியே ரிவர்ஸ்ல நடக்கும். அப்ப ஏற்கனவே இருந்த மந்த நிலை மாறிடும், சுறுசுறுப்பு அதிகரிச்சிடும், புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். ஏற்கனவே சுணக்கமா இருந்த வேலைகள், தடையான விஷயங்கள், தடையான எந்த விஷயமா இருந்தாலும் அது மீண்டும் வேகம் எடுக்கக்கூடிய ஒரு அருமையான அமைப்பை இந்த சனி வக்ர பெயர்ச்சி உங்களுக்கு தரும். மேச ராசியில இடம்பெற்றிருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம், பரணி, கார்த்திகை நட்சத்திரம். இதுல அஸ்வினி நட்சத்திரம் 1, 2, 3, 4ஆம் பாதம். அதே மாதிரி பரணி நட்சத்திரம் 1, 2, 3, 4ஆம் பாதமும், கார்த்திகை நட்சத்திரத்தோட முதல் பாதமும் இந்த மேசராசியில இருக்கும். அஸ்வினி நட்சத்திரம்ங்கிறது கேது பகவானின் நட்சத்திரம், பரணி நட்சத்திரம்ங்கிறது சுக்கிரனின் நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் என்பது சூரியனின் நட்சத்திரம். இந்த 3 அதிபதிகளோட நட்சத்திரத்தை கொண்ட மேச ராசியோட அதிபதி செவ்வாய். இங்கே அப்ப செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இங்கே உச்சம் பெறும் கிரகம், கிரகங்களில் ராஜ கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உச்சம் பெறுவது மேச ராசியில். இங்கே நீச்சம் பெற கிரகம் ஏதாவது இருக்கா அப்படின்னா மேச ராசியில் நீச்சம் பெறும் கிரகம் சனி பகவான். அப்ப நீச்ச பகவானான சனி பகவானோட வக்ர பெயர்ச்சி மேச ராசிக்கு ரொம்ப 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 முக்கியம். ஒரு வக்ரம் பெற்ற கிரகம் நீச்ச இடத்துல பார்வை செய்வதால் உங்களுக்கு விபரீத ராஜயோகம் கிடைக்கும். நிறைய விஷயங்கள்ல திடீர் திருப்பம் கிடைக்கும், திடீர் வெற்றி, அந்த மாதிரி நிறைய லாபம் கிடைக்கிறதுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி பயன்படும். சனி வக்ர பெயர்ச்சின்னு சொல்லிட்டே இருக்குமே, வக்ரம்னா என்ன அப்படின்னா பூமிக்கு மிக அருகாமையில் சனி அப்படிங்கிற இந்த கிரகம் வரதான் வக்ர பயிற்சின்னு சொல்லுவோம். இது ரொம்ப ஈஸியா புரியணும்னா நீங்க பஸ்லயோ ட்ரெயின்லயோ டிராவல் பண்ணும்போது நீங்க உட்கார்ந்து இருக்கும்போது ஜன்னல் வழியா பார்க்கும்போது மரமோ செடியோ கரண்ட் கம்பமோ இதெல்லாம் வந்து பின்னோக்கி போற மாதிரி தெரியும். அந்த மாதிரி ஒரு கிரகம் முன்னாடி பார்த்துக்கிட்டே பின்னாடி பயணம் செய்யறதுக்கு பேரு வக்ர நிலை. அந்த வக்ர நிலை சனி பகவான் 139 நாட்கள் நிகழ்த்துறார். அதாவது ஜூன் மாசம் 29ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாசம் 15ஆம் தேதி வரைக்கும் இந்த சனி வக்ர பெயர்ச்சி நடக்கும். அப்ப இந்த சனி வக்ர காலங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அனுகூலத்தை தரும், முயற்சிகளில் மிகப்பெரிய வெற்றியை தரும், முயற்சிகளில் நல்ல பலனை தரும். அது திருமண முயற்சியா இருக்கலாம், வேலைக்கா இருக்கலாம், தொழில் செய்வது, புதிய ஆர்டர் எடுக்கிறது, வியாபாரத்தை விரிவுபடுத்துறது, விளையாட்டு துறையில புதிய போட்டிகள்ல பங்கெடுத்துக்கிறது, இந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் சரி, கலைத்துறையில இருந்தவங்க, அரசியல்வாதிகள், விஞ்ஞானிகள், விளையாட்டு வீரர் வீராங்கனைகள்னு நான் இதுல ஏதாவது சொல்லாம இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே இந்த சனி வக்ர பெயர்ச்சி மேசராசியில் இருந்தா அவர்களுக்கு நல்ல மாற்றத்தை தரும். சுறுசுறுப்புக்கு பெயர் போன மேசராசிக்காரர்கள் மீண்டும் அந்த பெயரை தக்க வச்சுக்கிறதுக்கு இந்த சனியின் வக்ர காலங்கள் பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணும். பொதுவா 11ஆம் இடம்ங்கிறது லாபஸ்தானமும் ஆசை நிறைவேறும் இடமும். அப்ப லாபஸ்தானத்திற்கு அதிபதியான சனி பகவான் லாபஸ்தானத்துல ஆட்சி பெற்று இருக்கிறார். அப்ப அவர் கண்டிப்பாக நல்லது தானே செய்யணும் அப்படின்னு நிறைய மேசராசிக்காரங்களுக்கு சந்தேகம் இருக்கும். ஜோதிட விதி இங்கதான் மாறுபடுது. அதாவது மந்தகாரகனான சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று இருக்கும் பொழுது 11ஆம் இடத்தின் பலனை அவர் முழுமையாக செய்யறதில்லை. அதுவும் இல்லாம பத்தாக்குறைக்கு அவர் மேச ராசியை தன்னுடைய மூணாம் பார்வையா பாக்குறதுனால இந்த சனி வக்ர காலங்கள் மட்டும்தான் உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுக்கு முன்னாடி என்ன கிடைச்சதோ அல்லது எது நடந்ததோ அது 3 மடங்கு உங்களுக்கு நடக்கிறதுக்கு இந்த வக்ர காலம் பயன்படும். 139 நாள் உங்களுக்கு முழுமையாக பலன் கிடைக்கும். இந்த சனி வக்ர பயிற்சியை ரவுண்ட் ஆஃப் பண்ணி பார்த்தா 140 நாட்கள், சற்றேறக்குறைய உங்களுக்கு 4.5 மாதம் இந்த சனி வக்ர பயிற்சி நல்ல பலன்களை தரப்போகுது. நிறைய பேர் சொல்லுவாங்க சனி பயிற்சியில சனி வக்ரம் அடைஞ்சிட்டா ரொம்ப கெடுதல் நடக்கும்னு. அது உங்கள் ஜனனகால ஜாதகத்துல உங்க சுய ஜாதகத்துல சனி வக்ரமா இருந்தா, அதுவும் நல்ல இடங்களில் இருந்தா இப்ப வக்ரத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும், நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்க ஜாதகத்துல சனி பகவான் 11ஆம் இடத்தில் வக்ரம் பெற்று இருந்தால் நிச்சயமாக இந்த வக்ர காலங்கள், இந்த 139 நாட்கள் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் லாபம் தரும். எடுத்த காரியங்களில் வெற்றி, தொட்டது துலங்கும், நீங்கள் புதிய முயற்சிகளில் வெற்றி, நீங்க ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைச்சாலே அதற்கான வேலைகள் தொடங்கிரும். நீங்க முயற்சி பண்ணா அது வெற்றி அடையும். அந்த மாதிரி ஒரு அருமையான பலனை இந்த சனி வக்ர பெயர்ச்சி தரும். என்னதான் கோச்சாரத்துல இருக்கக்கூடிய கிரகங்களை வச்சு ராசி பலன் உங்களுக்கு சொன்னாலும் உங்களோட ஜனனகால ஜாதகத்துல இப்போ சனி எந்த தன்மையில இருக்கு, கோச்சாரத்தோட எப்படி பொருந்துதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா 100% சரியான பலன்கள் உங்களுக்கு தெரியும். அப்ப இந்த வீடியோல இருக்கக்கூடியது உங்களோட மேச ராசிக்கான பலன். உங்க லக்னத்தின் அடிப்படையிலையும் உங்க ஜாதகத்துல சனி இருக்கக்கூடிய இடத்தையும் அது அமர்ந்திருக்கக்கூடிய நட்சத்திர சாரத்தையும் தசாபுத்தியையும் பொறுத்து இந்த பலன்கள் இன்னும் அதிகரிக்கலாம், இதை விட கொஞ்சம் குறையலாம். ஆனால் மேச ராசிக்கு நல்ல பலன்கள் உறுதியாக கடந்த சில மாதங்கள்ல நடந்ததை விட அதிகமா நடக்குங்கிறதுல எந்த சந்தேகமுமே உங்களுக்கு தேவையில்லை. 10ஆம் இடத்திற்கு அதிபதியான சனி 11ஆம் இடத்தில் அமர்ந்து ஆட்சி பெற்று வக்கரம் பெற்றிருக்கிறதுனால தொழில், எந்த தொழில் செஞ்சாலும் சரி, உற்பத்தி, வியாபாரம், சர்வீஸ் இண்டஸ்ட்ரி எதுல இருந்தாலும் வேலை நடக்கும். சனிதான் ஒரு வேலையாட்களை குறிக்கக்கூடிய கிரகமும். அப்ப வேலைக்கு போறவங்களுக்கும் சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும். ஏற்கனவே வேலையில கடுமையான போராட்டம், நிம்மதி இல்லாத வேலை, மேல் அதிகாரி கிட்ட எவ்வளவு வேலை செஞ்சாலும் எவ்வளவு ஷார்ப்பா நடந்துகிட்டாலும் ஒரு நல்ல பேர் வாங்கலின்னு நினைச்ச நிலைமை இப்ப நீங்கிரும். ரியல் எஸ்டேட்ல இருக்கங்க, எனக்கு ஏதாவது கிடைக்குமானா ரியல் எஸ்டேட்டை குறிக்கக்கூடிய செவ்வாயை அதிபதியாக கொண்ட மேசராசிக்கு இந்த வக்ர பயிற்சியில ரியல் எஸ்டேட்ல நின்னு போன வேலைகள் மீண்டும் நடக்கும். விற்காத இடமெல்லாம் வித்துடும். நான் நிறைய பிளாட் போட்டு வச்சேன், என்னால விற்க முடியல, என்னோட அசல் முடங்கிருச்சு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இப்ப உங்களோட ரியல் எஸ்டேட் தொழில் வேகம் எடுக்கும். கன்ஸ்ட்ரக்ஷன்ல வீடு கட்டுறோம், வீடு கட்டி விற்கிறோம், அல்லது நாங்க எங்களுக்கு குடியிருக்கிறதுக்கோ வாடகைக்கு விடவோ நாங்க ஒரு பில்டிங் கட்டணும், அது சிவில் இன்ஜினியரோட பிரச்சனை ஏற்பட்டுச்சு, அல்லது கொத்தனாரோட பிரச்சனை, அல்லது பக்கத்துல இருக்க நபர்களோட பிரச்சனை, அரசாங்கத்தோட அனுமதி கிடைக்கல அப்படின்னு நினைச்சவங்களுக்கு எல்லாம் இப்ப நீங்க போய் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதெல்லாம் நடந்துடும். நின்னு போன ப்ராஜெக்ட் எல்லாமே வேகம் எடுக்கும். அது சிவிலா இருக்கலாம், ரியல் எஸ்டேட்டா இருக்கலாம். ரொம்ப நாளா ஒரு இடத்தை வித்து கடனை கட்டிட்டு நிம்மதியான வாழ்க்கையை நான் வாழணும்னு நினைக்கிறேன், ஆனா எனக்கு அந்த அமைப்பே வரல அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்ப உங்களோட இடம் விட்டுடும். அந்த இடம் விற்கிறதுக்கு உங்களோட ஜனனகால ஜாதகத்துல சில கிரக அமைப்புகள் சாதகமா இருக்கணும். அப்ப தசா புத்தி ரொம்ப முக்கியம். உங்களுக்கு ஏதாவது ஒரு இடம் விற்கல, ஒரு வீடு அல்லது ஒரு பில்டிங் பாதியில நிக்குது, அல்லது ரொம்ப நாளா இழுத்துட்டு இருக்குது, கட்ட முடியலன்னா நீங்க உங்க ஜனனகால ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட கொடுத்து நீங்க பாத்துக்கலாம். இப்ப எங்கிட்ட அனுப்பி நீங்க பாக்கணும்னாலும் ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம ஆபீஸ்ல உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணி தருவாங்க. இந்த அப்பாயின்மெண்ட் மினிமம் 3 நாள் ஆகும் உங்களுக்கு பாக்குறதுக்கு. அல்லது உங்களோட ஃபேமிலி ஜோதிடர் இருக்காரு, அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர் இருக்காருன்னா அவங்க கிட்ட கூட நீங்க போய் பார்த்து அதுக்கான சரியான பரிகாரத்தை, சரியான தாராபலம், சந்திரபலம், நட்சத்திரம், யோகம், கரணம் இது எல்லாம் கூடி வர நாள்ல அந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் பரிபூரணமாக ஏற்றுக்கொள்ளப்படும். இன்னொன்னு, சனி பகவான் 11ஆம் இடத்தில் வக்ரம் அடைந்திருக்கிறதுனால நிச்சயமாக அவர் 7ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தையும் பார்க்கிறதுனால அது பூர்வ புண்ணிய ஸ்தானம். அந்த இடத்தை சனி பகவான் பார்க்கிறதுனால வக்ரம் அடைந்து பார்க்கறதுனால பரிகாரங்கள் செய்யறதுக்கு ஏத்த காலகட்டம் இந்த 139 நாள். அப்ப பிரார்த்தனை ஏதாவது பெண்டிங் வச்சிருக்கீங்க, வேண்டுதல் ஏதாவது நிறைவேற்றணும்னு நினைக்கிறேன், நிறைவேற்ற முடியலனா அதையெல்லாம் இப்ப செய்யலாம், வேண்டுதல் வைக்கலாம். குறிப்பாக உங்களோட எந்த விதமான கோரிக்கையா இருந்தாலும் சரி, எந்த விதமான தோஷமா இருந்தாலும் இப்ப பரிகாரம் செய்யறதுக்கு ஏத்த காலகட்டம். திருமண தடையில பாதிச்சிருக்கேன், எனக்கு நீண்ட காலமா வரன் வரல, திருமணம் தடையாயிட்டே இருக்கு, அல்லது திருமண வாழ்க்கையில சண்டை சச்சரவா இருக்கு, என்னோட வாழ்க்கை துணை நீதிமன்ற படியேறிட்டாங்க, அல்லது வீட்டை விட்டு வெளியில போயிட்டாங்க, அவங்க தனியா வசிக்கிறாங்கன்னா அதையெல்லாம் சரி செய்யறதுக்கு சரியான பரிகாரம் செய்யறதுக்கு இதுதான் உகந்த நேரம். ஆனா ஒரே ஒரு விஷயம், நீங்க என்ன பரிகாரம் செய்ய போறீங்க அது உங்க ஜாதகத்துல இருக்கிற கோச்சாரத்தில் கிரகம் என்ன இருக்கு, ஏழாம் இடத்துல என்ன கிரகம் இருக்கு, ஏழாம் இடத்தின் அதிபதி யார், தசாபுத்தி எது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க பரிகாரம் செய்யற நாள்ங்கிறது உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது செய்யக்கூடாது. அதே மாதிரி ஒரு பரிகாரம் செய்ய போற இடத்துல அவங்க எப்ப ஃப்ரீயா இருக்காங்கன்னு பார்த்து செய்யாம உங்க ஜாதகப்படி அந்த பரிகாரம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த கிரக அமைப்பை பார்த்து செஞ்சா 100% பரிகாரங்கள் வேலை செய்யும். ஏன் எங்கிட்ட செய்யற பரிகாரங்கள் பலன் தருது அப்படின்னா, நான் நல்ல தாரபலம், சந்திரபலம், திதியும் நட்சத்திரம், யோகம், கர்ணம் இதெல்லாம் எது எது இவங்களுக்கு பொருந்தணும், இந்த பரிகாரத்துக்கு எந்த கிரக அமைப்பு சரி அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்து அந்த நாள் தான் கொடுக்கணும். தவிர ஜாதகர்கள் ஃப்ரீயா இருக்கிற அன்னைக்கோ அல்லது பரிகாரம் செய்யக்கூடிய நபர்கள் ஃப்ரீயா இருக்கிற அன்னைக்கு நான் எப்பவுமே கொடுக்கறது இல்லை. நான் அந்த நாள் சரியா குறிச்சு கொடுக்குறேன். அதை செஞ்சா நிச்சயமாக எல்லாரோட கோரிக்கைகளும் பரிகாரங்களும் கடவுளால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நீங்கள் கேட்டது கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல்ல பிரச்சனைங்க, பணம் சரியா வரல, MLMல ஃப்ரெண்டு சொன்னாங்க, சொந்தக்காரங்க சொன்னாங்கன்னு நான் நம்பி போய் பணத்தை போட்டேன், இருக்கிற பணத்தையெல்லாம் போட்டேன், என் சொந்தக்காரங்களையும் நான் போய் சேர்த்து விட்டேன், நான் என்னுடைய வாழ்வாதாரத்துக்கு வச்சிருந்த காசு கூட 3 மாசத்துல 2 மடங்கு தரேனாங்க, அல்லது 1 மாசத்துல டபுள் பண்ணி தரேனாங்க அப்படின்னு சொல்லி போட்டு நான் ஏமாந்துட்டேன், இப்ப காசும் வரல, அந்த கம்பெனியும் இல்லைன்னு நினைக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த சனி வக்ர காலத்தில் நீங்கள் சரியான வழிபாட்டு முறையை மேற்கொண்டால் உங்களோட இழந்த பணம், அது MLM இருக்கலாம், பிரைவேட் பினான்ஸா இருக்கலாம், சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கைமாத்தா கொடுத்த காசா கூட இருக்கலாம், அல்லது நீங்க தெரியாம தொலைச்ச பொருள் கூட திரும்ப கிடைக்கிறதுக்கு இந்த கிரக அமைப்பு ரொம்ப பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணும். அதனால இந்த கிரக அமைப்புல உங்க ஜனனகால ஜாதகத்தை பார்த்து என்ன விதமான வழிபாட்டு முறை செய்யணும்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க இழந்ததை மீட்டு விடலாம். MLMஓ பினான்ஸ்லயோ இழந்து இன்னைக்கு எந்த ஒரு வழியும் இல்லாம ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட சிரமப்படுற அளவுக்கு ரொம்ப ஒரு மன வேதனையில் இருக்கக்கூடிய மேசராசிக்காரங்களுக்கு நீங்க இழந்ததை பெறுவதற்கும் நீங்க தொலைத்ததை மீண்டு வருவதற்கும் இந்த கிரக அமைப்பு ரொம்ப பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரிதான் குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கும் அப்படின்னு நினைச்சவங்களுக்கும், ஏன்னா சனி பகவான் 5ஆம் இடத்தை பார்த்ததுனால குழந்தை பாக்கியம் டிலே ஆயிருக்கும். ட்ரீட்மெண்ட் போலான்னு நினைச்சோம், குழந்தை பாக்கியம் இல்ல, டாக்டர் ட்ரீட்மெண்ட் பண்ண சொன்னாரு, நாங்க ஏதோ யோசிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா இப்போ நீங்க அதுக்கு மருத்துவம் பாத்துக்கிறதுக்கோ அறுவை சிகிச்சை ஏதாவது பண்ணணும்னு உங்க டாக்டர் சொல்லி இருந்தா அதை செய்யறதுக்கும் இந்த காலகட்டம் ரொம்ப அருமையாக இருக்கும். அரசு வேலையில எனக்கு ஏதாவது ஒரு பணியுடைய ப்ரமோஷன் கிடைக்கல, எனக்கு பண பலன் எதுவும் கிடைக்கல, அல்லது பெண்டிங்ல இருக்கு, நிலுவை தொகை வரல, இல்ல ஏதாவது ஒரு மேல் நடவடிக்கையினால தற்காலிக பணி நீக்கத்துக்கு ஆளாயிட்டேன், அல்லது எங்களோட துறை ரீதியான நடவடிக்கையில என்னோட பதவி உயர்வு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குன்னா இப்போ அது எல்லாமே சரியாகிடும். நீங்க தற்காலிக பணி நீக்கத்தில் இருந்தாலும் நீங்க மீண்டும் அப்பீல் பண்ணீங்கன்னா அது அரசின் பரிசீலனையினால் உங்களோட மேல் அதிகாரிகளின் பரிசீலனையின் பின்னர் உங்களுக்கு மீண்டும் வேலை கிடைக்கும், இழந்த பலன்கள் கிடைக்கும், நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள பலன்கள் கிடைக்கும். அரசு ஊழியர்களுக்கு மட்டுமில்ல, தனியார் நிறுவனத்துல வேலை செஞ்சு ஏதாவது ஒரு காரணத்தினால ஏதாவது ஒரு அவப்பெயர், தேவையில்லாத ஒரு சிக்கல் உங்களுக்கு இருந்தா அது சரியாகிடும். உங்க மேல இருந்த களங்கமும் உங்கள் மீது பூசப்பட்ட அவதூறு சாயமும் நீக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். இந்த காலகட்டத்தை பயன்படுத்தினால் அரசியல்வாதிகளோ, அரசு ஊழியர்களோ, தனியார் நிறுவனமோ, தனி மனித வாழ்க்கையிலோ எந்த சிக்கல் இருந்தாலும், அவப்பெயர் இருந்தாலும், அவதூறு இருந்தாலும், களங்கம் இருந்தாலும் நீங்கி விடும் ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த 139 நாட்கள். சனியின் வக்ர காலங்களில் மேச ராசிக்காரங்க என்ன பரிகாரம் செய்தாலும் அது அப்படியே நடக்கும். அப்போ திருமண தடையில பாதிக்கப்பட்டிருக்கீங்க, தொழில்ல வளர்ச்சி இல்ல, வியாபாரத்துல பெரிய அளவுல சரக்குகள் விற்கல, நல்ல வேலை கிடைக்கல, வேலையில ரொம்ப ஸ்ட்ரெஸ் இருக்கு, டென்ஷன் இருக்கு, டிப்ரெஷன் இருக்கு, வேலையில நிம்மதி இல்ல, மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைக்கல, ஏதோ பேருக்கு ஒரு வேலை செய்யறேன், குழந்தை பாக்கியம் இல்லாம ரொம்ப மனவேதனையா இருக்கும், நிதி நிறுவனங்கள்னாலையும் MLM-னாலையும் பாதிக்கப்பட்டு பணத்தை இழந்து இன்னைக்கு அடுத்த வேலை சாப்பாட்டுக்கே சிரமப்படுறோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்க எல்லோருக்குமே பரிகாரத்தின் மூலம் நல்ல பலன்களை பெறுவதற்கு மிக அருமையான காலகட்டம் இந்த சனியின் வக்ர காலங்கள். ஒரு வாரம் 10 நாள் இருந்ததுன்னா நம்ம கவலைப்படலாம். இது உங்களுக்கு 139 நாட்கள் இந்த பலன் உங்களுக்கு கிடைக்கிறதுனால நிச்சயமாக அனைத்து சிக்கல்லையும் இருந்து நீங்கள் விடுவித்துக் கொள்ளலாம். உங்களை மன நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும், தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி கிடைக்கும், புதிய முயற்சிகள், திருமணமா இருக்கலாம், குழந்தை பாக்கியமா இருக்கலாம், மருத்துவமனையில நான் அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கேன், ரொம்ப நாளா நான் வந்து வீடு திரும்பவே முடியலன்னா இப்போ வீடு திரும்பிடலாம். இந்த மாதிரி எல்லா விதமான முயற்சிகளும் உங்களுக்கு பலன் தரும். ஒரு முக்கிய அறிவிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு பக்க ஜாதகம் வேணும், ஏதாவது வந்து நீங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க, அவங்களுக்கு கொடுக்கணும்னா ஒரு பக்க ஜாதகத்தையும் நம்ம வந்து 99 ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுக்குறோம். அதே மாதிரி 50 பக்கத்துக்கு மேற்பட்ட ஜாதகத்தை 399 ரூபாய்க்கு தரோம். அப்போ மேனுவலா நோட்டுல எழுதி நீங்க கொடுக்கறது இல்லையானா அந்த மாதிரி நம்ம எழுதி கொடுக்குறோம். அதுவும் நீங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு ஒரு பக்க ஜாதகமோ 50க்கு மேற்பட்ட பக்கம் உள்ள ஜாதகம் அல்லது மேனுவலா கைப்பட நானே எழுதி கொடுக்கக்கூடிய ஜாதக நோட்ல வேணும்னாலும் நீங்க ஆபீஸை கான்டாக்ட் பண்ணலாம். இதுல ஒரு பக்கம்ங்கிறது 99 ரூபாய், 50 பக்கத்துக்கு மேல இருக்கக்கூடிய ஜாதகம் அது வந்து உங்களுக்கு 399 ரூபாய். மேனுவலா எழுதக்கூடிய ஜாதகம் மட்டும் கொரியர் செலவு இதெல்லாம் சேர்த்து நீங்க அலுவலகத்தை தொடர்பு கொண்டு கேட்டுக்குங்க. இந்த வக்ர பயிற்சி யாருக்கு எப்படி இருக்கோ இல்லையோ, மேச ராசிக்கு சுறுசுறுப்பை தரும், புதிய முயற்சியில் வெற்றியை தரும், தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சியை தரும், உங்களோட தனி மனித வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தரும் பல திருப்பு முனைகளை நல்ல விதத்தில் அமைத்து தரக்கூடிய 139 நாட்களாகவும் வக்ர காலங்களாகவும் சனிக்கு இருப்பதால் இதை சரியாக பயன்படுத்தினால் உங்கள் குடும்பத்திலும் சரி, உங்கள் தொழில் வியாபாரம் வேலையிலும் சரி, நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியும் மாற்றமும் உங்களுக்கு உறுதியாக தெரியும். உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு நிலையாக கிடைக்க, நிரந்தரமாக கிடைக்க தாய் மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்து இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டு மற்ற மேசராசிக்காரங்களுக்கும் இதை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.